Welcome to Goober vlogs. அதாவது இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கா, ஒரு பழமை வாய்ந்த மியூசியம். அந்த மியூசியம்க்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த மியூசியமில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக எடுக்க முடிஞ்சால் நான் எடுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உள்ளே போய் காட்ட ட்ரை பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் அந்த மியூசியமில் என்னென்ன இருக்குன்னாக்கா, பழங்காலத்து சிலைகள், ஓவியங்கள், ரொம்ப பொக்கிஷமான பொருட்கள் எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்த நம்ம காட்டுவோம் அப்படின்னு சொல்லி போகிற இடம்தான் ஆல்பர்ட் ஹால் மியூசியம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நாங்கள் பைக்கில் போயிட்டுருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வழியில் இருக்கோம், போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து ஜெய்ப்பூரில் வந்து எங்கே போகணுன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் பைக்கு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ட்ராவலுக்கு ரொம்ப எக்ஸ்பென்ஸாக செலவாகும்.
Hi friends, welcome to Super Vlog. அதாவது நம்ம எங்கே போனோம்னா ஜெய்ப்பூரில், ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் நம்ம இப்போ வந்து ஒரு மியூசியம், ஆல்பர்ட் ஹால் மியூசியம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல வந்து வீடியோ அலோடு கிடையாதுன்றாங்க. உள்ள போய் போக கிடையாது, வீடியோ அலோடு கிடையாது. அதனால நாங்கள் வெளியிலேருந்து என்னென்ன இருக்குது, எப்போ ஆரம்பிச்சாங்க சொல்கிறேன். அதே மாதிரி வீடியோ கிட்டத்தட்ட 137 வருஷம் பழமையான ஒரு மியூசியம். பழமையான மியூசியம். அது வந்து ராஜஸ்தான்ல பெரிய மியூசியம். அதாவது ஸ்டாச்சு, இந்த வரைபடம் அதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வச்சு வேற லெவல் வந்து செஞ்சிருக்காங்க. உள்ள அலௌடு இருக்கு, ஆனால் வீடியோ அலௌடு கிடையாது. வீடியோ ஃபோட்டோஸ் எதுவுமே அலௌடு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நான் நெக்ஸ்ட் டைம் என்னென்ன இருக்கு அப்படின்றத நான் போடுறேன். வாங்க பார்க்கலாம். வியூவை பாருங்க. கண்டிப்பாக வியூ வந்து வேற லெவலில் இருக்கும். இதான் மக்களே, இந்த இடம் தான் நம்ம மியூசியம் வந்து நம்ம ஆல்பர்ட் ஹால் மியூசியம் ஜெய்ப்பூர்ல இருக்கு. ரொம்ப பழமையானது. 1137 வருஷம் பழமையானது. 19th செஞ்சுரியில கட்டினது. 2000.
पैसा कट्टा इसी बेची ले जाते।
ஐயோ, திடீர்னு மழை வேற பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். என்னால் தூரல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் 4 நாள் ஆகுது. இது வரைக்கும் வெயில் கொளுத்திட்டு இருந்துச்சு. இன்னைக்கு தான் சரி வெயில் கம்மியாக இருக்குன்னு வெளில வந்தேன். இன்னைக்கே மழை வந்து கொலாப்ஸ் ஆகுது.
அதே மாதிரி இது வந்து எப்போ கட்டினாங்கன்னாக்கா 1887ல கட்டினாங்க. 88ல நம்ம ராம் நிவாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கட்டினாங்க ராஜா. இந்த இடம் தான் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த இடத்தோட லொக்கேஷன் வேணா நான் போடுறேன், லொக்கேஷன் போட்டு பார்த்துக்கோங்க. செம்மையா இருக்கு. ஆனால் என்ன, உள்ள வீடியோ அலோடு கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம தனியாக வ்ளாக் பண்ணுறோம், உள்ள வீடியோ அலோடு கிடையாதுனாக்கா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கும்போது ஆனால் வேற லெவல். அதுவும் ஜெய்ப்பூர்ல வந்து நிறைய சுற்றுலா இடம் இருக்கு. ஸோ அதில் இது ஒரு முக்கியமான இடம். ஸோ எப்படி இருக்குது கண்டிப்பாக. இங்கே வெளிநாட்டுல இருந்தா ஃபாரினர்ஸ் அவங்க எல்லாருமே வராங்க. இதுக்கு மேலே என்னால் அதிகமாக வீடியோ காட்ட முடியாதுன்னு சொல்லி மழை பெய்ய ஆரம்பிச்சு ஃபுல் வியூ பாருங்க. இப்போ இங்கே நிற்கிறான்ல, அவன் கூடவே வந்தோம். அவனுக்கு தமிழ் தெரியாது.
ஆனால் இந்த இடத்துக்கு க்ரௌட் அதிகமாக வருது. சும்மா ஃபோட்டோ எடுக்க, வீடியோ எடுக்க, ரீல்ஸ் பண்ண. ஆனால் லைட்டிங்கில் பார்க்கணுன்னா வேறு லெவல் இடம், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக போய்.